திருநெல்வேலியில் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவு மண்டபத்தில் உள்ள சிலைக்கு தமிழக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அதிமுக கூட்டணி எடப்பாடியார் தலைமையிலே, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே அருமையான கூட்டணி, வலுவான கூட்டணி, வல்லமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி, வெல்ல போகிற கூட்டணி அமையும். அந்த முடிவுகளை எடப்பாடியார் எடுப்பார். ஏற்கனவே எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டார். நீ திரும்ப திரும்ப அதவே அவர்கிட்டையும் கேட்காத, எங்கிட்டையும் கேட்காதீங்க. ஏன்னா கூட்டணி எதுனுங்கிறத முடிவை வந்து எடப்பாடியார் எடுத்துட்டு கரெக்டா காய் நகட்டி போயிட்டு இருக்காரு. நிச்சயமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி பயங்கரமா இருக்கு. கரண்ட் கட்டு, அரசு மருத்துவமனையிலே டாக்டர் தாக்கப்படுறது, பல சம்பவங்கள். இன்னைக்கு கூட இந்த பக்கத்துல கூட ஒரு ஒருத்தர் கூலி தொழிலாளியை கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. என்ன குற்றச்செயல்கள் அதிகமாகிட்டே இருக்கு, கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதற்கு அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே எப்படி காவல்துறை இருந்தது, எப்படி ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை இருந்தது நீங்கள் அறிவீர்கள். அது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்து அந்த பணிகளை செய்வார். இவங்க பண்ணாத ரைடா என்ன பண்ண போறாங்க? காலம் முடியிற நேரத்தில் என்ன ரைடு பண்ண போறாங்க? அதெல்லாம் ரைடு எல்லாம் பண்ண முடியாது. ரைடு பண்றதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிட போறாங்களா? நாங்கெல்லாம் வந்து ஐயா வஉசியோட வரலாறை படிச்சுட்டு இருக்கோம், நேதாஜியுடைய வரலாறை படிச்சுட்டு இருக்கோம். கிடையாது. பூரா தேசிய தலைவர்கள், வீரமிக்க தலைவர்கள், விவேகமான தலைவர்கள், போராடிய தலைவர்கள், போராளிகளுடைய வரலாறை படித்து வளர்ந்து கொண்டு அரசியல் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே ரைடுக்கும் கைதுக்கும் பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் அதிமுக கிடையாது, நாங்கள் கிடையாது.